بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. والذين يرمون المحصنات ثم لم يأتوا بأربعة شهداء فاجلدوهم 80 جلدة ولا تقبلوا لهم شهادة أبدا وأولئك هم الفاسقون. صدق الله العلي العظيم. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி வல்லல் நபி கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி வாஞ்சிமிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக எனது இனிய சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, இன்று சூரத்துன் நூர், ஃபுர்கான் மற்றும் ஷுஅரா மூன்று அத்தியாயங்கள் அல்லாஹ்வுடைய கிருபையால் ஓதி முடிக்கப்பட்டுள்ளன. இதில் நேற்று ஆரம்பித்து இன்று முடித்த சூரா நூர், குர்ஆனில் உள்ள 114 சூறாக்களில் கடமையாக்கினோம் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு சூரா. சூரத்துன் அன்சல் நாஹா வ ஃபரதுநாஹா அப்படின்னு சொல்றான். வேற எந்த அத்தியாயத்திலும் இந்த வார்த்தை இல்லை. உங்களுக்கு கடமையாக்கிய ஒரு அத்தியாயம்னு சொல்றான். இந்த சூறாவுடைய சிறப்புகள்லாம் நிறைய இருக்கு. ஆனா இந்த சூறால நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம், இந்த அத்தியாயத்தினுடைய முக்கியமான சில வசனங்கள் ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மீது இட்டுக்கட்டப்பட்ட விஷயத்தில் அவர்கள் குற்றமற்றவர்கள், அவர்கள் உத்தமி என்பதை நிரூபிப்பதற்காக வேண்டி இறக்கப்பட்ட வசனங்கள். இப்ப இந்த அத்தியாயத்தினுடைய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பத்தினித்தனமான ஆண் அல்லது பெண் யாராக இருந்தாலும் சரி, பெண்ணுன்னு அல்லாஹ் சொல்றான். ஏன்னா பெண் மீது தான் சர்வசாதாரணமாக அவதூறுகளை நாம் சொல்லுவோம், அப்படித்தானே? நிறைய சகோதர சகோதரிகள் பெண்கள் மீது தான் ஒரு தவறான விஷயங்களை சொல்லுவாங்க. அப்படி சொன்னால் என்ன தண்டனை அப்படின்றத அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் சொல்லி காட்டுறான். வல்லதீன யர்மூனல் முஹ்ஸனாதி சும்ம லம் யஅது பிஅர்பஅத்தி ஷுஹதா. ஒரு பத்தினி தரமான பெண், கற்புள்ள பெண் வச்சுக்கலாம், ஒழுக்கமான பெண், அந்த பெண்ணின் மீது இட்டு கட்டினால், அவதூறு சொன்னால் அவங்க அதுக்கு சாட்சி கொண்டு வரணும். யார் அப்படி சாட்சி கொண்டு வரலையோ 4 சாட்சிகளை கொண்டு வரணும். 4 சாட்சிகளை கொண்டு வரவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் சொல்றான், ஃபஜிலிதூஹும் சமானீன ஜல்தா, அவங்களுக்கு 80 கசையடி கொடுக்க சொல்றான். ஒரு நல்ல மனிதர் மீது, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவதூறு பரப்பினால், தவறான விஷயத்தை பரப்பினால், உண்மையாகவே இருந்தா கூட பரப்பக்கூடாது. ஒரு ஆணோ பெண்ணோ தவறு செய்யறாங்கன்னா அதை வந்து என்ன செய்ய தேவையில்லை, எல்லார்கிட்டையும் பரப்ப வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி தவறு செய்யாமல் பரப்பினால் அவர்களுக்கு 80 கசையடி கொடுக்கணும்னு அல்லாஹ் சொல்றான். இந்த தண்டனை மட்டும் நிறைவேற்றப்பட்டால் நம்மள நிறைய பேர் கசையடி வாங்க வேண்டியிருக்கும். அல்லாஹ் பாதுகாக்கணும். நிறைய பேர் அந்த தவறை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அவதூறு என்பது சர்வசாதாரணமாக பரப்பப்படுகிறது. ஒரு முக்மீனுடைய மானம் என்பது மிக கண்ணியமானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துல்ஹஜ் மாதம் 10ஆம் நாள் ஒட்டகத் மீது அமர்ந்திருக்கும் போது அப்துர் ரஹ்மான் இப்னு அபி பக்ரா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அந்த கடிவாளத்தை பிடித்திருக்கும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இது எந்த நாள்? உடனே சொன்னாங்க, இது வந்து துல்ஹஜ் அப்படின்றது தெரியும். ஆனா என்ன செய்யல, அவங்க சொல்லலை. ஏன்னா சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்றதுக்காண்டி வெயிட் பண்ணாங்க. துல்ஹஜ் மாதத்துடைய 10வது நாள் திரும்ப கேட்டாங்க, இது எந்த மாதம்? அவங்களே கேட்டுட்டு பதிலும் சொன்னாங்க, இது 10ஆம் நாள் தானே அப்படின்னு, யௌமுன் நஹர் தானே இது அப்படின்னு. ஆமா, இது எந்த மாதம் என்று கேட்டார்கள். திரும்பவும் சொன்னாங்க, இது துல்ஹஜ்ஜுடைய மாதம். சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை சொல்றாங்க, ஃபஇன்ன திமாஅக்கும் வ அம்வாலக்கும் வ அராதக்கும் பைனக்கும் ஹராமுன். உங்களுக்கு மத்தியில் உங்களுடைய இரத்தம், உங்களுடைய சொத்து, உங்களுடைய மானம், இது எல்லாமே எந்த அளவுக்கு உயர்வானது, புனிதமானது அப்படின்னா, இந்த நாளுக்கு என்ன புனிதம் உள்ளதோ அதே போன்று புனிதமானது. இந்த மாதத்திற்கு என்ன புனிதம் உள்ளதோ அதே புனிதம் உங்களுடைய மானத்திற்கும் உண்டு, உங்களுடைய உயிருக்கும் உண்டு, உங்களுடைய சொத்திற்கும் உண்டு. அனைத்தும் கண்ணியமான முறையில் நீங்கள் வைத்துக் கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இந்த ஹதீஸ் வந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு முஸ்லிமுடைய மானம் என்பது துல்ஹஜ் மாதம் எந்த அளவுக்கு கண்ணியமானதோ அந்த அளவுக்கு கண்ணியமானது. அப்ப இஸ்லாம் தெளிவா தடை செஞ்சிருக்கு, யாரையும் தவறான முறையில் குற்றம் சாட்டுவதோ அவதூறு பரப்புவதோ கூடாது.
ஏன்னா நபிமார்களை பார்த்து அந்தந்த மக்கள் சொன்னாங்க, அவங்களால எதிர்கொள்ள முடியல அப்படின்னா அவங்க சிம்பிளா ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, சாஹிருன் அவ் மஜ்னூன் என்று சொல்லுவார்கள். இவர் ஒரு சூனியக்காரரு, இவர் ஒரு பைத்தியம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது யாருடைய வேலை என்று சொன்னால் இறை மறுப்பாளருடைய வேலை, அவதூறு பரப்புவது என்பது. பொதுவா நிறைய பேர் நம்ம என்ன செய்யலாம் பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு மனிதனை அவர்கள் எதிர்கொள்ள முடியவில்லை என்று சொன்னால், அல்லது ஒருத்தரை பார்த்து பொறாமப்படுறாங்கன்னா, நிறைய இருக்குது, அது மாதிரிதான் இருக்கு. அப்ப அவங்கள வீக்கன் பண்ணணும், அவங்கள வந்து ரொம்ப ஒரு மன ரீதியா அழுத்தணும்னா பயன்படுத்தக்கூடிய விஷயம் தான் இந்த அவதூறு. ஏதாவது ஒரு வகையில அது பொருளாதார குற்றச்சாட்டா இருக்கலாம், அல்லது வேறு விதமான அந்த பாலியல் குற்றச்சாட்டுன்னு சொல்லலையே அது போன்றது இருக்கலாம். ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி அந்த ஆணையோ பெண்ணையோ மன ரீதியாக நிலைகுலைய செய்வதுதான் இந்த அவதூறுடைய அடிப்படை விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 7 பெரும்பாவங்களில் ஒரு பாவம்னு சொல்றாங்க. 7 பெரும்பாவங்கள்: இறைவனுக்கு இணை வைப்பது, வட்டி வாங்குவது, கொலை செய்வது. அதுபோல அதுல 7வது பாவம் என்னவென்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கதுஃபுல் முஹ்ஸனாத்தில் முஃமினாத்தில் காஃபிலாத், எந்த தவறும் செய்யாத அப்பாவியான பத்தினி பெண்கள் மீதும் அவதூறு பரப்புவது. ஆனா இன்னைக்கு இந்த பெரும்பாவம் என்பது நம்முடைய சமூகத்துல யாரோ ஒருத்தர் பரப்பிட்டாங்கன்னா அதை தொடர்ந்து ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம், பெரிய பாக்கியத்தை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படித்தானே? ஒரு விஷயம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அந்த விஷயத்தை யோசிக்கிறதே கிடையாது, அதை பற்றி ஆராயிறதும் கிடையாது. ஏன் அதை பத்தி நமக்கு என்ன அப்படின்றது கூட யோசிக்க கிடையாது. அல்லாஹ் இன்னைக்கு அந்த சூரத்து நூர்ல ஓதுற வசனத்துல அல்லாஹ் சொல்றான், லவ்லா இது சமிஅத்துமூஹு லன்னல் முஃமினூன் வல் முஃமினாத். இந்த விஷயத்தை பத்தி முஃமின்கள் கேட்டப்ப அவங்க என்ன செஞ்சிருக்கணும்? லன்னல் முஃமினூன வல் முஃமினாத் பி அன்ஃபுஸிஹிம் கைரா, நல்லதுன்னு நினைச்சிருக்கணும். அல்லது இன்னொரு இடத்துல சொல்றான், லவ்லா இது சமிஅத்துமூஹு குல்தும் மா யகூனு லனா அன் நதகல்லம பிஹாதா, இத பத்தி நமக்கு பேசி என்ன ஆக போகுது? யாரோ ஒருத்தரை பத்தி அவதூறு சொல்லியிருக்காங்க, நமக்கு தெரியாத நபரா இருக்கலாம், அல்லது தெரிஞ்ச நபர் இருக்கலாம், ஆனா அவரை பற்றிய உண்மை நமக்கு தெரியாம இருக்கலாம். அந்த அவதூறை பரப்புவதின் மூலமாக உங்களுக்கு என்ன நன்மை கிடைச்சிரும்? அல்லாஹ் கேட்கிறான். மூமின்கள் இது போன்ற வார்த்தையை சொல்ல வேண்டும். ஆனால் மூமின்கள் இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த விஷயத்தை சர்வசாதாரணமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்தார்கள், இய்யாக்கும் வظன் இன்ன வன்ன அக்தபுல் ஹதீஸ், நீங்கள் யாரையும் சந்தேகப்பட வேண்டாம், யாரையும் தவறாக நினைக்க வேண்டாம். வலா தஜஸ்ஸசு, யாரையும் துருவி துருவி ஆராய வேண்டாம். வலா தஹஸ்ஸசு, யாரை பற்றியும் ரொம்ப டீப்பா இன்வெஸ்டிகேட்லாம் பண்ணாதீங்க. வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, உங்களில் யாரையும் புறம் பேச வேண்டாம். இப்படி எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதையெல்லாம் நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கோம்? இஸ்லாமிய சமுதாயம் இனி செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பா ஒரு காலம் இருந்தது, இந்த வதந்தி பேசுறதுக்குன்னே ஒரு திண்ணையெல்லாம் இருக்கும், டீ கடை பெஞ்ச் இருக்கும், அங்க உட்கார்ந்து பேசுவாங்க. 4 பேர் சேர்ந்தாங்கன்னா ஏதாவது ஒரு கதை பேசுவாங்க. பொம்பளைங்க திண்ணையில உட்கார்ந்து பேசுவாங்க, அது வயதான பெண்கள் பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க ஒரு காலத்துல. இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு வயது எந்த பாகுபாடும் கிடையாது. சின்ன இளைஞர்களிலிருந்து வயதானவர்கள் வரை சர்வசாதாரணமாக இந்த அவதூறை பரப்புகிறார்கள் இந்த மொபைல் போன் மூலமாக. இந்த மொபைல் போன்ல என்ன இருக்கு எதுன்னு கூட பார்க்கறது கிடையாது. வந்த உடனே அதை அப்படியே ஃபார்வர்ட் பண்ணி விட்டுருவாங்க. நிறைய பொய்கள் வரும். ஒரு காலத்துல மார்பிங்னு சொன்னாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஏஐ, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமா உங்களை எப்படி வேணா என்ன செய்யலாம், நீங்க பேசுற மாதிரியே பேச வைக்கலாம், அப்படிலாம் இருக்கு. ஆனால் அதை கூட யோசிப்பது கிடையாது. அல்லது குரலை என்ன செய்யலாம், வேறு ஒருவர் பேசும்போது பேசுற மாதிரி பேசலாம். நடக்குது இன்னைக்கு அரசியல் ரீதியாக சமுதாய தலைவர்களுக்கு போன்று எத்தனையோ நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இதையெல்லாம் நம்ம என்ன செய்யறோம்னா கொஞ்சம் கூட அதை பற்றி ஆராய்வதும் கிடையாது, யோசிப்பதும் கிடையாது. யாரோ ஒரு பற்றி வந்தா உடனே பரப்பி விட்டுறது, உடனே அதை பத்தி டிஸ்கஸ் பண்றது, அதை பத்தி ஒரு பெரிய ஒரு டிபேட்டை ஓடும். அது சரியா தப்பா, அவங்க செஞ்சிருப்பாங்களா செஞ்சிருக்க மாட்டாங்களா, இதை பற்றி பேச வேண்டிய அவசியம் நமக்கு இல்லையே. இயன்ற அளவு நீங்கள் அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் அப்படிதான் சொல்றான், வஅரிது அன்ஹும் அப்படின்றான், அவர்களை புறக்கணித்து விடுங்கள். ஒருத்தவங்க பேசுறாங்க அப்படின்னு சொன்னா, தவறான விஷயங்களை பற்றி உங்களிடத்தில் பரப்புகிறார்கள் என்று சொன்னால் அதை காதுல வாங்காதீங்க. அதையும் மீறி காதுல வாங்கினீங்கன்னா அல்லது உங்க மொபைல் போனை வந்துச்சுன்னா பார்த்துட்டு டெலீட் பண்ணி விட்டுருங்க, அடுத்தவங்களுக்கு பரப்பாதீர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்றான், சூரத்துல் ஹுஜராத்துல, இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபயின் ஃபதபய்யனு, ஒரு பாவி உங்களிடத்தில் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். அது எது வேணா இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். வள்ளுவன் சொன்னான் இல்லையா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. யார் என்ன சொன்னால் என்ன செய்யணும், யோசிக்கணும், ஆராயணும், அதுக்கப்புறம் தான் நீங்க முடிவெடுக்கணும். ஆனால் எதையுமே ஆராயாமல் முடிவெடுக்க வேண்டாம். இந்த ஆயத்து எப்ப இறங்குச்சு அப்படின்னு சொன்னா, வலீத் இப்னு உக்பத் இப்னு அபி முஈத் அவர் என்ன செஞ்சார் அப்படின்னு சொன்னா, ஆரம்பத்துல இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவாமல் இருந்தார். அதுக்கப்புறம் தழுவினாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனுல் முஸ்தலக் அப்படின்ற ஒரு கூட்டத்துல போய் ஜகாத் வசூல் பண்ணி ஒரு அமைச்சிருந்தாங்க. ஏற்கனவே பனுல் முஸ்தலக்குக்கும் உக்பத் இப்னு அபி வலீத் இப்னு உக்பத் இப்னு அபி முயத்துக்கும் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. இருந்தாலும் அவங்க மறந்துட்டாங்க, இவர் மறக்கல. இவரை வரவேற்பதற்காக வேண்டி எல்லாம் வாசல்ல வந்து நின்னாங்க, ஊருடைய எல்லையில வந்து இருக்காங்க, ரசூல்லா அனுப்பிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு. இந்த கூட்டத்தை பார்த்தானே அவர் பயந்துட்டாரு. பயந்து என்ன நினைச்சிட்டாரு, பழைய பகையின் காரணமாக இவங்க நம்மளை ஏதோ கொலை பண்ண போறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நேரா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, அவர்கள் மதம் மாறி விட்டார்கள், அவங்க என்ன செய்யறாங்க, கொலை பண்ற மாதிரி பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இதை குறித்து தான் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், இந்த வசனத்தை இறக்கி வைக்கிறான். இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபையின், ஒரு பாவி உங்களிடத்தில் ஒரு செய்தி கொண்டு வந்தால் ஃபதபையனு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யல, உடனே நம்பல. ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவோட தலைமை படையை ரெடி பண்ணி அவங்க என்ன நிலைமையில் இருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு வாங்க, அவங்க உண்மையிலேயே தவறு செய்திருந்தால் நீங்கள் நடவடிக்கை எடுங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கங்க. ஆனால் தவறு செய்யாமல் அவர்கள் சர்வசாதாரணமாக இருந்தார்கள் என்று சொன்னால் பேசிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சு வச்சாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தெளிவான முறையில் உணர்ந்து இந்த விஷயத்துல ஈடுபட்டிருக்காங்க, இந்த விஷயத்தை டீல் பண்ணியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு நம்முடைய சமுதாயம் யோசிச்சு பாருங்க, எதை அல்லாஹ் கூடாதுன்னு சொன்னானோ அந்த அவதூற, அந்த வதந்திய பரப்புறதையே ஒரு தொழிலா வச்சிருக்கோன்னே சொல்லலாம். இந்த சமூக ஊடகங்களை எதுக்கு பயன்படுத்துறோமோ இல்லையோ, நல்ல விஷயங்களை விட தவறான விஷயங்களை பரப்புவதற்கும் அதை பற்றி பேசுவதற்கு தான் நிறைய பயன்படுத்துறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆக அருமையான பெரியோர்களே, தாய்மார்களே, குறிப்பா பெண்கள் ரொம்ப கவனமா இருங்க. யாராக இருந்தாலும் சரி, குறிப்பா பெண்களை பற்றி வரக்கூடிய விஷயமாக இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு பெண், தனிப்பட்ட பெண்ணை பற்றி மட்டும் பாதிக்கிற விஷயமா இருக்காது, ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பாதிக்கிற விஷயமா இருக்கும். எனவே கவனமாக இருங்கள். தவறு செய்தால் நீங்கள் தட்டி கேட்கலாம், எடுத்து சொல்லலாம், தவறே கிடையாது. ஆனால் கேட்பதையெல்லாம் நம்புவது, கேட்பதையெல்லாம் பரப்புவது, அது மிகப்பெரிய பொய்யனின் அடையாளம். கேட்பதையெல்லாம் பரப்புவன் பொய்யன் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆகவே கேட்பதையெல்லாம் நம்பவும் கூடாது, கேட்பதையெல்லாம் பரப்புவதும் கூடாது. எதுவாக இருந்தாலும் தெளிவாக ஆராய்ந்து அதன் பிறகு உங்களுடைய முடிவை எடுத்துக்கொள்ளுங்கள். அவதூறை விட்டும் இந்த வதந்தியை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.